Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் மூணாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பலவிதமான வேலைகளுக்கு பிறகு தீர்க்கமாக முடிவெடுத்து பொறுமையாக செய்யக்கூடிய நாள். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள், முடிக்காத விஷயங்கள் பொறுமையாக முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய நாள். திடீரென்று சிறு பயணங்கள் காணப்படும். அந்த பயணங்களால் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ரிஷபம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் அனுகூலம். வாகன அமைப்பில் ஏற்றம். தேகாரோக்கியத்தில் எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை தவற விடுவது எந்த விதத்தில் நியாயம். பதட்டமில்லாமல் எதிரிகள் விஷயத்தில் பொறுமையாக கையாள்வது நன்மை. தேவையில்லாதவர்களிடம் சிறு வாக்குவாதங்கள் கூட கோபத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மன அழுத்தமும் விரயமும் ஏற்படக்கூடிய நாள். ஏதாவது ஒரு விரயம் வருவது மனதிற்கு கஷ்டம் ஏற்படும். ஏற்கனவே கடன் அமைப்பிலிருந்து இந்த கடன் இல்லாமல் இந்த இதுவும் பிரச்சனையாக இருக்கிறதே என்று வருத்தம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். லாபமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். பயணங்கள் உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் ஏற்றம். படித்தவர்களுக்கு பெரிய அளவுக்கு இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். படித்த வேலை கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியம். படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடை இன்று தீரக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த சிறு பிரச்சனைகள் தீரக்கூடிய நாள். வெளியிடமும் உத்தியோகமும் தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் ஏற்றும். குடும்பத்தில் மட்டும் நீங்கள் தான் விட்டு கொடுக்க வேண்டும். அந்த விஷயத்திற்கு ஜாதகம் உங்களுக்கு உதவி செய்யாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பயணங்கள் சமயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பூமி சார்ந்த விஷயத்தில் ஏற்றங்களும் அனுகூலங்களும் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். அதே சமயம் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகத்தில் தேவையில்லாத ஒரு குழப்பம் சிலர் ஏற்படுத்தலாம். அது எளிதாக கடந்து போக வேண்டுமே தவிர அதை நினைத்து வருத்தப்படுவது, ஏன் இப்படி ஆகிறது என்று மனதில் கஷ்டப்படுவதெல்லாம் கூடாது. பணவரவு எதிர்பார்த்த இடத்திலிருந்து சிறிது தடைப்படலாம். பெற்றோர் பெரியோர் உங்களுக்கு உதவக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட சிறிது தடையாகலாம். மனதிற்கு பிடித்த வீட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஏதாவது தெய்வ சன்னிதானத்தில் உட்கார்ந்துட்டு வர வேண்டுமே தவிர கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் சிறிது மனம் விட்டு பேசுவது நன்மை. துணை அல்லது துணைவியார் எங்காவது உங்களை மனமாற கூப்பிட்டால் உடனடியாக ஒத்துக்கொள்வது நன்மை. அதில் தர்க்கம் செய்வது, கோபப்படுவதெல்லாம் கூடாது. உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். புதிய முயற்சி அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பழைய பிரச்சனைகள் தீரக்கூடிய நாள். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. விபத்து சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு நீண்ட நாட்களாக அந்த தீர்வு கிடைக்கும். அதேபோல் நீண்ட நாட்களாக யாருக்கும் உங்களுக்கும் இருந்த மன கஷ்டப்பும் தீர்க்கக்கூடிய நாள். உறவினர் விஷயத்தில் ஏற்றத்தையும் அதிகம், தொழில் விஷயத்தில் ஏற்றத்தையும் அதிகமாக பெறக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறும். உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்வது அனுகூலம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்த நல்ல செய்தி சந்தோஷங்கள் ஏற்றத்தை தரும். தடைப்பட்டிருந்த அத்தனை விஷயமும் ஏற்றத்தை பெறுவது ஆனந்தமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். இரத்த பந்த உறவுகளிடம் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் ஏற்றம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. இழுபறியாக இருந்த பிரச்சனை ஒன்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏதாவது உள்ளூர் பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் மட்டும் யாரிடத்திலும் சண்டை சச்சரவு வச்சுக்கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.